தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டதிலிருந்து விக்கிரவாண்டி மாநாட்டிலிருந்து தொடங்கி குறிப்பா சொல்ல போனா மதுரை மாநாட்டிலிருந்து அப்புறம் எல்லா கூட்டங்கள், அவர் நடத்தக்கூடிய கூட்டங்கள் எல்லாத்துக்கும் பக்கபலமா இருக்கக்கூடிய ஒருத்தர். எல்லாவற்றையும் மேலா கரூர் துயர சம்பவத்திற்கு பிற்பாடு கரூர் துயர சம்பவத்துல ரொம்பவே ஆதரவா விஜய் அவர்களுக்கு கைகோர்த்து நிற்கக்கூடிய ஒருத்தரை, அந்த தொகுதியிலே வசிக்கக்கூடிய ஒருத்தரை வேட்பாளராக அறிவிக்க போறாரு அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குது. அவர் யாரு அப்படின்னா ஒய்பிஎம் டிராவல்ஸ்னுடைய ஓனராக இருக்கக்கூடிய திரு பாலாஜி அப்படிங்கிறவர் தான். இந்த பாலாஜி அப்படிங்கிறவருடைய ட்ராக் ரெக்கார்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் அந்த தொகுதியை சார்ந்தவர். அது மட்டும் இல்லாம அந்த தொகுதியினுடைய நன்மதிப்பை சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. அவர் நலத்திட்ட உதவிகள்ல தொடங்கி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சமூக சீர்கேடுகளை எல்லாம் களைவதற்கு குரல் கொடுக்கக்கூடிய நபராகவும், அந்த தொகுதி மக்கள் எல்லாருமே அவர் மேல வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான அப்ரோச் உள்ள ஒரு ஆளா அவர் இருக்காரு அப்படிங்கிறது, அவருடைய நன்மதிப்பும் இதுல வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தூய்மை பணியாளர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியா கொளத்தூர் இருக்கு. அண்மையில தூய்மை பணியாளர்கள் வந்து தங்களுடைய பணி நிரந்தரத்திற்காக போராட்டம் நடத்தினாங்க அப்படிங்கிறதும், அவர்கள் வந்து மேற்கொண்டு இந்த அரசாங்கம் எங்களுக்கு முறையான நிவாரணத்தை வழங்கலை, எங்களுக்கு முறையான வகையில வந்து நோட்டிபிகேஷன் கொடுத்து எங்களுக்கான அந்த அறிவிப்பு ஆணைகள் வழங்கலை, இன்னும் சொல்ல போனா எங்களை பணி நிரந்தரம் செய்யறேன் அப்படின்னு வந்து தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க, ஆனாலுமே எங்களுக்கு அதை நிறைவேற்றலை அப்படிங்கிற அதிருப்தியில இருக்கிறாங்க அப்படிங்கிறதும், அவங்க கோர்ட்டை நாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு முன்னாடியே தெரிஞ்ச ஒண்ணுதான். இது எல்லாவற்றையும் விட மேலாக அந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக இருந்து அந்த தொகுதியை வந்து கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய நபராக இருக்கிறது யாரு அப்படின்னா அறநிலையத்துறை அமைச்சரான திரு பி கே சேகர் பாபு. அவருடைய செயல்பாடுகளும் அந்த பகுதியில ஒரு பெரிய அதிருப்தியை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாவற்றையும் விட மேலாக அந்த தொகுதியில வந்து முதலியார் சமூகத்தை சேர்ந்த வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வருது. இந்த ஒய்பிஎம் பாலாஜி அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா அவர் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர். இதன் மூலமா என்ன தெரிய வருது அப்படின்னா, ஈவன் தோ சமுதாய வாக்குகள் கூட வேற கட்சிக்கு சிந்தாமலோ சிதறாமலோ போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே குறியா இருக்கக்கூடிய டிவிகே திரு பாலாஜி அவர்களை அந்த சமுதாய வாக்குகளையும் சேர்த்து டிவிகே வந்து கவரணும் அப்படிங்கிற விதமா அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவல்களும் நமக்கு கிடைக்க வருது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திரு ஸ்டாலின் அவர்கள் குளத்தூர் தொகுதியில நிற்கிறாரு அப்படிங்கிற பட்சத்துல அவரை எதிர்த்து களமிறங்கக்கூடிய டிவிகேனுடைய வேட்பாளரா திரு ஒய்பிஎம் பாலாஜி அவர்கள் நிற்கிறாங்க அப்படின்னா அவர்களுடைய வாக்கு சதவீதம் என்னவாக இருக்கும், தேர்தல் வெற்றியோ வெற்றியினுடைய சாதக பாதக அம்சங்கள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். காத்துருங்க அடுத்த அப்டேட்டுக்கு.